உடம்பு கொஞ்சம் பூசினார் போல இருந்தாலே தைராய்டு பிரச்சனையாக இருக்கலாம் என்று கூறுவார்கள். கழுத்து பகுதி வீங்கி இருந்தாலும் அது தைராய்டு குறைபாட்டின் அறிகுறி என்று கூறுவார்கள். அந்த அளவுக்கு தைராய்டு மீதான பயம் அதிகரித்திருக்கிறது. தைராய்டு என்பது கழுத்து பகுதியில் உள்ள ஒரு நாளமில்லா சுரப்பி. இதில் இரண்டு வகைகள் உள்ளன. அளவுக்கு அதிகமாக தைராய்டு சுரப்பது, அளவை விட குறைவாக சுரப்பது. தைராய்டு இருப்பதை கண்டறிய பொதுவான சில அறிகுறிகள் உள்ளன. அவற்றில் ஏதாவது ஒன்று தென்பட்டாலும் சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகும். இதற்கான அறிகுறிகள்: அளவுக்கு அதிகமாக உடல் எடை ஏறுவது அல்லது குறைவது, முடி உதிர்வு, உடல் மற்றும் தசைகளில் வலி ஏற்படுவது, படபடப்பு, பதற்றம் அதிகம் ஏற்படுவது, நீர்க்கோத்து இருத்தல், மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்தப்போக்கு, ஒழுங்கற்ற மாதவிடாய் இவைதான் இதற்கான அறிகுறிகள். இதனால் என்னென்ன பாதிப்புகள் வரும்? ஹார்மோன்கள் குறைபாடு, தொண்டை பகுதியில் கட்டிகள், குரல் வளையில் வீக்கம், தைராய்டு புற்றுநோய், மாதவிடாய் பிரச்சனைகள், குழந்தையின்மை கோளாறுகள். இதற்கான செல்ஃப் டெஸ்டை நீங்களே செய்து பார்க்கலாம். முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்த்தபடியே தண்ணீர் குடியுங்கள். தொண்டைக்குழி பகுதியை நன்றாக கவனியுங்கள். தலையை லேசாக பின்பக்கம் சாயுங்கள். சாதாரண நிலையில் தண்ணீர் குடிக்கும் போது உங்கள் தொண்டைக்குழியானது மேலெழும்பி பிறகு உள்ளே போகும். தண்ணீரை விழுங்கும் போது தொண்டைக்குழியில் ஏதாவது கட்டியோ வேறு ஏதேனும் அசாதாரணமான அறிகுறியோ தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுங்கள். இரத்த பரிசோதனை மூலம் மருத்துவர் தைராய்டு குறைபாடு இருக்கிறதா இல்லையா என்று உறுதி செய்வார். அதற்கான சிகிச்சைகளை சில மாதங்கள் தொடர்வதன் மூலம் முழுமையாக இந்த பிரச்சனையை சரி செய்யலாம். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.